ஒரு யங்ஸ்டர் பைக் வாங்கணும்னு நினைக்கிறான், கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் பைக் தான் வாங்குவான். பட் இப்போ மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குன்னா, ஸ்போர்ட்ஸ் பைக்கை தாண்டி அட்வென்ச்சர் பைக்ஸை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அட்வென்ச்சர் பைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அஃபோர்டபுளான ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ஒரே அட்வென்ச்சர் பைக் இது மட்டும்தான். அஃபோர்டபுளான அட்வென்ச்சர் பைக் வந்து hero xpulse two hundred தான். Hero xpulse two hundred two வீலேருந்து four வியை convert ஆச்சு. ஃபோர் வீல வந்து ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் மட்டும் இருந்துச்சு. இப்போ ப்ரோ வெர்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நார்மலாக வந்து நிறைய பேர் குழப்பம் வரது என்னன்னா, நான் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் வாங்கலாமா இல்லை ப்ரோ வெர்ஷன் வாங்கலாமா அப்படின்னு பெரிய குழப்பம் இருக்குது. அதனால உங்ககிட்ட வந்து இன்னைக்கு Hero Xpulse two hundred four V standard version எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ப்ரோ வெர்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஹெட் டு ஹெட் பக்கத்து பக்கத்தில் வச்சு எந்த பைக் யாருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் செக் பண்ணுவோம். உங்கள் கார் ஆர் பைக்கை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? மதுரையில் இருக்க டர்ட்டில் வேக்ஸ் கார் கேர் ஸ்டுடியோவில் ஒரு லிமிடெட் டைம் ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்காங்க. காருக்கு செராமிக் கோட்டிங் வெறும் நைன் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு எல்லா காருக்குமே பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா கார்ஸுக்கும் graphene coating fourteen triple nine பண்ணி கொடுக்குறாங்க. பைக்கர்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக பைக் செராமிக் கோட்டிங் வெறும் டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு பண்ணுறாங்க. அதே மாதிரி full bike P P F nine triple nine ருபீஸ்க்கு பண்ணுறாங்க. இந்த எல்லா ஆஃபருமே லிமிடெட் டைம் ஆஃபர் தான். அதனால ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கார்ஸ்க்கு infotainment system, speaker, subwoofer, floor mat, seat cover இந்த மாதிரி எல்லா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸும் பண்ணி தராங்க. கார்ஸ் அண்ட் பைக் கேர் ப்ராடக்ட்ஸும் டோட்டல் வேக்ஸ் கார் கேர் ஸ்டுடியோவில் அவைலபிளாக இருக்குது. Total wax car care studio new Aavin பார்லருக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்ல இருக்குது. உங்கள் பைக்ஸ் அண்ட் கார்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. Special thanks to Rajam Hero K K Nagar Madurai. Hero bikes பற்றி இதை என்கொயரி அப்படின்னா ராஜம் ஹீரோ ஷோரூமை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கூட்டர்ஸ், கம்யூட்டர் பைக்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ், கரிஷ்மா, அதுக்கப்புறம் உங்கள் மேவரிக் எல்லா மோட்டர் சைக்கிளுமே அங்கே அவைலபிளாக இருக்குது. அங்கே டெஸ்ட் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஹீரோ பைக்ஸ் எதுவும் என்கொயரி பண்ண நினச்சிங்கன்னா ராஜம் ஹீரோ ஷோரூமை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட கான்டாக்ட் டீல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. எக்ஸ்பல்ஸ் ப்ரோ நம்ம கூட இருக்குது, எக்ஸ்பல்ஸ் ஸ்டாண்டர்டும் நம்ம கூட தான் இருக்குது. ரெண்டு பைக்கும் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு பைக்கில் மேஜராக என்ன சேஞ்சஸ் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். பாடி ஸ்டைலில் பெரிய சேஞ்ச் எதுவும் கிடையாது. சேம் பாடி ஸ்டைல் தான். அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்கணுமோ அது அந்த மாதிரி பாடி ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த அட்வென்ச்சர் பீக் ஃபெண்டர், ஸோ இது வந்து சேம் அப்படியே தான் இருக்குது. But graphical difference major role play பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் மூணு கலர் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. Red colour option, blue colour option and white colour option. இது ஒயிட் வித் ப்ளூ, மூணு colour option. But pro version வந்தோம்னா ஒரே கலர் ஆப்ஷன் தான், வேறு கலரே கிடையாது. ஒயிட், பிளாக் அண்ட் ரெட் மூணு கலர் காம்போவில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் மேஜர் ரோல் வந்து ஒயிட் தான். அடுவாங்க இந்த கிராஃபிக்ஸ் யூனிக்காக இருக்குது. இந்த கிராஃபிக்ஸையும் பழைய டூ we compare பண்ணும்போது ஃபோர் வீலர் ரெஃபைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். கிராஃபிக்கல் டிஃப்ரென்ஸ் மேஜர் ரோல். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தெரியுது இந்த இந்த பைக் வந்து ஹைட்டாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்டாண்டர்டுக்கு ப்ரோக்கும் அதான் வித்தியாசம். அந்த நேம்லேயே வந்து ஒரு மீனிங் கிடைக்குது. இது நார்மல் ஸ்டாண்டர்ட் நார்மல் வெர்ஷன், இது pro version. Noob versus pro மாதிரி தான். அட்வென்ச்சர் செக்மெண்ட்டில் இது ப்ரோ அப்படின்றத ரிமைண்ட் பண்ணுறதுக்காண்டி ஹீரோ வந்து ப்ரோன்னு நேம் பண்ணியிருக்காங்க. ப்ரோ நேம் பண்ண தகுந்த மாதிரி இந்த பைக்கில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அதனால என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். விண்ட்ஸ்க்ரீன் பார்த்தோன்னா சேம் விண்ட்ஸ்க்ரீன் தான். இதுலேயும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து கொஞ்சம் எம்எம் மட்டும் டால், ரொம்ப டால் கிடையாது.
அதே மாதிரி ஹெட்லைட் டிசைன் சேம் தான். ஃபுல் எல்இடி வித் கீழே ரெண்டு ஐஸ் கியூப் எல்இடி ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் சேம் தான், அட்வென்ச்சர் ஃபெண்டர் சேம் தான். ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லையும் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் தான், ப்ரோ வெர்ஷன்லையும் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் தான். பட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மாறுது. இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் கிடையாது. பட் இந்த ப்ரோ வெர்ஷனில் அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. கம்ப்ரஷன் அண்ட் ரீபவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்துருது. இந்த சஸ்பென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அரௌண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சிசியில் வந்து first first K T M three ninety அட்வென்ச்சரில் தான் கொண்டு வந்தாங்க. அது ஒரு ப்ரீமியம் மோட்டர் சைக்கிளாக இருந்துச்சு, அதில் ப்ரீமியம் ஃபீச்சராக கொண்டு வந்தாங்க. பட் அஃபோர்டபுளான காஸ்ட்டில் ஹீரோ இந்த ஃபீச்சரை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஹீரோ பாராட்டலாம். Because off road motor சைக்கிளுக்கு ஒரு மேஜரான விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே சஸ்பென்ஷன் ரைடருக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும், சர்ஃபேஸ் தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும். அதுக்காண்டி இதில் வந்து அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் ஃபோர்டீன் கிளிக்ஸ் வரும். கம்ப்ரஷன் அண்ட் ரீபவுண்ட் ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஃபோர்டீன் கிளிக்ஸ் பண்ணீங்கன்னா சாஃப்ட் ஆகும், அதே மாதிரி ஃபோர்டீன் கிளிக்ஸ் பண்ணீங்கன்னா ஹார்ட் ஆகும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹைவேல ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு லாங் டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்கும் சஸ்பென்ஷன். அதனால் நீங்கள் ஃபோர்டீன் கிளிக்ஸ் பண்ணி சாஃப்டாக வச்சுக்கலாம். அப்படியே ஹைவேலேருந்து டேரெக்டாக ஒரு ஆஃப் ரோடுக்கு இறங்குறீங்க அப்படின்னா ஃபோர்டீன் கிளிக்ஸை மாற்றிட்டு சஸ்பென்ஷனை ஸ்டிஃப் ஆக்கிட்டு ஆஃப் ரோட்டில் இறங்குனீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த pro definition. Front wheel same தான், ninety by ninety section wheels, twenty one inches wheels கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் spoke wheels, tube tyre, two seventy six mm disc வந்து கொடுத்துருக்காங்க. பெட்டல் டிஸ்க் தான். ரெண்டு மோட்டர் சைக்கிளுமே டோல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது. இந்த ஃபோர் வியை கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பைக்குமே வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி மூணு ஏபிஎஸ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோட், ஆஃப் ரோட் அண்ட் ரேலின்னு சொல்லி மூணு ஏபிஎஸ் மோட். அந்த சர்ஃபேஸ் தகுந்த மாதிரி நீங்கள் மோட்ஸை ஷிஃப்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். ஏபிஎஸோட லெவல் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்காண்டி ரெண்டு மோட்டர் சைக்கிள்லையுமே உங்களுக்கு ஏபிஎஸ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்குன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்துடுது, டர்ன் பை டர்ன் நேவிகேஷன் வந்துடுது, யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு மேஜரான விஷயம் ஹேண்டில் பார்ஸ். இந்த ப்ரோ வெர்ஷனை நல்லா அப்ரைட் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் அந்த அளவுக்கு அப்ரைட்டாக இல்லை. நீங்கள் நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நல்லா அப்ரைட்டாக இருக்குது, ஒய்டராக இருக்குது, ப்ராப்பராக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஹேண்டில் பார் பொசிஷன் சொல்லலாம். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்லையும் நல்லா பொசிஷன் பண்ணியிருக்காங்க. But not that much upright. ஒய்டுமே வந்து பெருசாக தெரியல, அப்ரைட்டாகவும் பெருசாக இல்லை. சொல்லப்போனால் அந்த ஆஃப் ரோட் ப்ரொப்போர்ஷன் தகுந்த மாதிரி அந்த பைக்கை பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இது வந்து ப்ராக்டிக்கலாக daily day to day city கம்யூட்டும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனை பில்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டேங்க் சேம் தான், டேங்க்ல இருக்க கிராஃபிக்ஸ் மட்டும் மாறுது. டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தோன்னா ரெண்டுலேயுமே thirteen litres fuel tank capacity கொடுக்குறாங்க. அண்ட் இன்ஜின் பார்ட் தான் விஷயம். இன்ஜினில் வந்து டூ ஹண்ட்ரட் சிசியில் இது வரைக்கும் எந்த பைக்லையுமே கிக்கர் கிடையாது. இந்த பைக்கில் மட்டும்தான் கிக்கர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிக்கர் இல்லாத பைக் வச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பைக் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ நிலவரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாங்குற பைக்கில் கிக்கர் இருந்தால் தான் சரியாக வரும்ன்ற மாதிரி இருக்குது. Because battery train ஆயிடுச்சு அப்படின்னா தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பட் கிக்கர் இருந்துச்சு அப்படின்னா கிக்கரை கிக் பண்ணி பவர் எடுத்துடலாமே, ஒரு ஆளை டிபெண்ட் பண்ண வேண்டியது இருக்காது. அதனால இந்த கிக்கர் கொடுத்த விஷயம் வந்து ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். இந்த பைக்கோட இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா one ninety nine C C, two hundred C C ரேஞ்சில் வரனால அக்யூரேட்டாக one ninety nine C C oil cooling system கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு சின்ன ரேடியேட்டரும் வருது, அதுக்கு மேலே ஒரு கார்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, பவர் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் பிஎஸ் ஆஃப் பவரும் செவன்டீன் பாயிண்ட் த்ரீ என்எம் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய engine. Five speed gear box தான் கொடுக்குறாங்க. காம்படிட்டர்ஸ் போய் பார்த்தோம் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சிசியில் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் பவர் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது அவங்க engine. Eighteen N M torque produce பண்ணும். இதில் டார்க்கோட ரோல் ஓகே, ஹார்ஸ் பவர் ரோலுமே ஓகே. சொல்லப்போனால் மிச்ச டூ ஹண்ட்ரட் சிசி கம்பேர் பண்ணும்போது இந்த பைக்கோட இன்ஜின் வந்து கொஞ்சம் அண்டர் பவர்டாக தெரியுது. ஏன்னா இது ஒரு அட்வென்ச்சர் மோட்டர் சைக்கிள், நமக்கு பவர் ரொம்ப அக்ரெசிவாக தேவைப்படாதனால ஹீரோ வந்து இது இந்த ரேஞ்சில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபார் எஃபிஷியன்சி ஃபோக்கஸ்டு டூன்னு சொல்லலாம். இன்ஜினில் ஒரு ஃபிசிக்கல் ஹார்ட்வேர் டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா ப்ரோ வெர்ஷனோட இன்ஜின் ஹெட் வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பட் நார்மல் ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் சில்வர் கலரில் தான் இருக்குது. ஓகே, இதுதான் டிஃப்ரென்ஸ். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாஸ்ட் அவுட்லெட் எடுத்திருக்காங்க. Because இது சிங்கிள் சிலிண்டர்னால ஒரு எக்ஸாஸ்ட் அவுட்லெட் எடுத்திருக்காங்க. இங்கே ஹீட் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்க பேஷ் பிளேட்டோட metal quality is so good, நல்லா இருக்கு. ரெண்டு பைக்லையுமே ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாஸ்ட் அவுட்லெட் அப்படியே எடுத்து கொண்டு போய் பில்லியன் சீட்டுக்கு பக்கத்தில் பொசிஷன் பண்ணியிருக்காங்க. டுவர்ட்ஸ் டாப்பில் பொசிஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு மேலே ஹீட் ப்ரொடக்ஷன் ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. அந்த ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ தான் வந்து ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸே சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து டூ டுவெண்ட்டி எம்எம் தான். பட் இந்த ப்ரோ வெர்ஷன் வந்து two seventy mm. It's huge ground clearance இந்த செக்மெண்ட். எந்த பைக்லையுமே கிடையாது. It's too tall, tall boy இந்த செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டூ செவன்ட்டி எம்எம் ஒரு வைல்டு ஃபீல் கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த பைக்கை ஓட்டும் போது ஒரு குதிரையில் ஏறி உட்கார்ற ஃபீல் தான் கிடைக்குது. குதிரையில் ஏறி உட்காடுறோம், குதிரையில் உட்காந்து போகிற மாதிரி தான் ஃபீல் இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு மேசிவான ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம் இந்த பைக்கில். ஏன் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகப்படுத்திருக்காங்கன்னா எல்லா ரோட்லையும் ஓட்டுறதுக்கு தான். எல்லா ரோட்லையும் எந்த பள்ளம் எந்த மேட்லனாலும் நீங்கள் ஓட்டிட்டு போக முடியும். அதுக்கு தான் இந்த ப்ரோ. இந்த ப்ரோ எடுத்துகிட்டு எந்த ரோட்லையும் உங்களால் ஓட்ட முடியும். அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் சேஞ்சஸ் வந்து வீல் பேஸ் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க. ஸ்டாண்டர்ட் வெர்ஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரோ வெர்ஷனோட வீல் பேஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டீன் எம்எம் கிட்ட அதிகப்படுத்திருக்காங்க. செவன்டீன் எம்எம் போது நம்பரில் சின்னதாக தெரியலாம், பட் ஸ்விங்காமோட லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸ்டாண்டர்ட் வெர்ஷனை கம்பேர் பண்ணும்போது ப்ரோ வெர்ஷனோட ஸ்விங்காம் லென்த் அதிகமாக தான் இருக்குது. பாக்ஸ் டைப் ஸ்விங்காம் தான், பட் இதோட லென்த் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த பைக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் லென்த்தாக காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்டாண்டர்ட் வெர்ஷனோட ஃபுட் பேக்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரோ வெர்ஷனோட ஃபுட் பேக்ஸ் வந்து கொஞ்சம் பேக்வேர்ட்ஸில் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லோவராகவும் இருக்கும். ஏன்னா ஹைட்டு கூடனால கொஞ்சம் லோவர் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரொப்போர்ஷன் தகுந்த மாதிரி பில்ட் பண்ணியிருப்பாங்க. Foot pegs position, seat almost same தான். சீட்டையும் வந்து அந்த ஆஃப் ரோட் பைக் தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஓகே. ஃபேமிலி யூசேஜ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் வெர்ஷனை வச்சு கொஞ்சம் பாசிபிலிட்டி இருக்குது. ப்ரோ வெர்ஷனில் வாய்ப்பே கிடையாது. கிராப் ரயில் பார்த்தோன்னா மல்டி பர்பஸ் கிராப் ரயில். இதில் வந்து லக்கேஜ் வச்சுக்க முடியும், சீட்டில் லக்கேஜ் வச்சு ஹூக்கும் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பின்னாடி உட்காராங்கன்னா பிடிச்சிக்கவும் முடியும். இந்த மாதிரி மல்டிபிள் பர்பஸ் இருக்க கிராப் ரயில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் எல்இடி கிடையாது இந்த பைக்கில். ஃபுல் எல்இடிலாம் கிடையாது. இண்டிகேட்டர் மட்டும் ஹாலஜன் பல்பில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரைடிங் போஸ்டர் பார்க்கணும். ரெண்டு பைக்லையும் என்ன டிஃபர் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். சீட் ஹைட்லையும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. டைமென்ஷன் செக், ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. ப்ரோ வெர்ஷனை ஓட்டிட்டு ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் ஓட்டும் போது நார்மல் ஒரு கம்யூட்டர் பைக் ஓட்டுற மாதிரி இருக்குது அப்படி தான் சொல்லணும். While comparing to pro version, இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனோட சீட் ஹைட் வந்து எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம். ரெண்டு லக்குமே எனக்கு ஃப்ரண்ட் ஃபுட் தான் பிளேஸ் ஆகுது. ஓகே, பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஃபீட் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன். ரைடிங் போஸ்டர் பார்த்தோம்னா ஒரு நேக்கட் பைக் ஓட்டுற மாதிரி இருக்கும். கேஷுவலான ஒரு ஃபீல் தான், ரொம்ப அப்ரைட்டாலாம் இல்லை. ஒய்டும் வந்து ரொம்ப ஒய்டான ஹேண்டில் பார் கிடையாது. சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், ப்ராக்டிக்கலாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஸ்டாண்டர்ட் வெர்ஷனோட யூசேஜ் வந்து சிட்டிக்குள்ள உங்களால் டெய்லி யூஸ் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மைலேஜ் கொடுக்கும். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் பர் லிட்டர் நீங்கள் ரேஷ் பண்ணி ஓட்டினீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டிக்குள்ளே கிடைக்கும். நல்லா ஓட்டினீங்க அப்படின்னா ஃபார்ட்டி கிடைக்கும். Because இன்ஜினோட பவருமே ரொம்ப கிடையாது. நீங்கள் என்ன தான் த்ராட்டில் கொடுத்தாலும் பெருசாக வந்து உங்களுக்கு புல் பண்ணலாம் கொண்டு போகாது. டார்க்கோட ரோலும் ரொம்ப மைட்டியாக இருக்காது, கொஞ்சம் ஸ்லோ டவுனாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு மைலேஜ் நல்லா கொடுக்கும். சிட்டிக்குள்ளே டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி லாங் டிரைவ்ஸ் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் then off road பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பைக் வந்து ப்ரோ வெர்ஷனை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். பட் இதுவும் ஒரு ஆஃப் ரோடு தான். அதனால இது ஒரு multi purpose bike. Standard version will suits for everyone. So நான் வந்து அட்வென்ச்சரஸாவோ ஆஃப் ரோடோ பண்ண மாட்டேன், பட் எனக்கு அட்வென்ச்சர் பைக் மாதிரி ஒரு பைக் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த standard version will be the super option for you all. இப்போ ப்ரோ வெர்ஷன் பார்ப்போம். ப்ரோ வெர்ஷன் தான் அட்வென்ச்சரே. ஏறி உட்காரதே ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். ப்ரோ வெர்ஷனோட சீட் ஹைட் வந்து எயிட் நைன்ட்டி எம்எம், எட்நூற்றி தொண்ணூறு எம்எம். இது வரைக்கும் செக்மெண்ட்டில் பெரிய பெரிய அட்வென்ச்சர் பைக்ஸில் இருக்க சீட் ஹைட் தான் இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல். ஏறுறதுக்கு வந்து இப்படி ஏறலாம். இது வந்து ஓவர் எஃபோர்ட்டாக இருக்குது. பட் அட்வென்ச்சர் பைக்கில் ஏறுறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒரு ஃபார்மெட் இருக்குது. அதை நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இதுலையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட லெஃப்ட் லெக்கை ஃபுட் பெக்ஸில் வச்சுக்கணும். ஹேண்டில் பாரை பிடிச்சிட்டு அப்படியே நீங்கள் ஏறணும். இது வந்து எஃபோர்ட்லெஸ்ஸான ஒரு விஷயம், எஃபோர்ட்லெஸ்ஸான எர்கனாமிக்ஸ்னு சொல்லலாம். பெரிய பெரிய அட்வென்ச்சர் பைக்னாலும் சிம்பிளாக உங்களால் ஏறிட முடியும். ஃபுட் பெக்ஸில் காலை வைக்கிறீங்க, ஹேண்டில் பாரை பிடிக்கிறீங்க, அப்படியே மேலே ஏறி உட்காடுறீங்க. நீங்கள் அதை விட்டுட்டு காலை அப்படி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அப்படியே ஒரு ஓவர் எஃபோர்ட் போட்டு நீங்களே உங்களை டயர்டாக்குற மாதிரி இருக்கும். Eight twenty five mm too tall, tall boy ever இந்த செக்மெண்ட். ஸ்டாண்டர்ட் பைக்கையாவது ஃப்ரண்ட் ஃபூட்டை வச்சு பேலன்ஸ் பண்ணிருந்தேன். இதில் வந்து டோ வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுறீங்க. பாருங்கள், இவ்வளோ தான். இதில் வந்து அப்படியே மேனேஜ் பண்ணி ஓட்டணும். ஒரு காலை மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு காலை விட்டு, அதுவும் பாடி பாதி கீழே இறங்கிருச்சு. ஸோ அப்படி தான் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இது வந்து ப்ராக்டிக்கலாக இருக்காது. டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு, சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்குலாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்தளவுக்கு சூட்டபுளாக இருக்குது. ஷார்ட்டாக இருந்தீங்கன்னா, டாலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் டாலாக இருந்தீங்க அப்படின்னா காலை ஈஸியாக வச்சு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். உங்களால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சுனாலே உங்களால் டெய்லி சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ண முடியும். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், six feet six point two feet இருக்கவங்களாம் இந்த பைக் ஓட்டி பார்த்துருக்கேன். அவங்க கேஷுவலாக ஒரு ஸ்கூட்டர் ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போவாங்க. பட் நமக்கு வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. Because height கூட நம்ம ஷார்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபீட் நான். நீங்கள் சிக்ஸ் ஃபீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபீட்னா சொல்ல வேண்டியதில்லை. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்னா உங்களுக்காக தான் இந்த பைக்கே. அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ரைடிங் போஸ்டர் பார்ப்போம். ஹேண்டில் பார் வந்து சொன்ன மாதிரி நல்லா அப்ரைட்டாக கொடுத்துருக்காங்க. ஹைட்டான ஸ்டாண்ட்ஸ், உட்காந்துருக்கும் போதே ஒரு குதிரையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹேண்டில் பார் கொஞ்சம் ஒயிட் தான், நார்மல் வெர்ஷன் கொஞ்சம், ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஒயிட், பட் டூ அப்ரைட். இதான் ரைடிங் போஸ்டர் பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் ஹைட்டாக இருந்தாலுமே எனக்கு என்னமோ இந்த பைக் ரொம்ப பிடிக்குது. அது நார்மல் பைக்னால யூஸ்ஃபுல்லாக எல்லா பைக் மாதிரி இருக்குது. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சம்வாட் யூனிக்காக இருக்கனால எனக்கு இந்த பைக் பிடிச்சிருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்தையும் ஒரு சஜஷன் கேட்குறேன். ஸ்டாண்டர்ட் வெர்ஷனையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன், ப்ரோ வெர்ஷனையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த பைக் இந்த ரெண்டு பைக்கில் பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் எது உங்களோட ட்ரீம் பைக் அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நேம் மட்டும் சொல்லக்கூடாது, ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ரெண்டு லைன் எழுதுங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அடுத்து இந்த பைக்கை வாங்க போகிறவங்க வந்து வாங்கலாமா வேணாமான்னு சொல்லி அந்த டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் உங்களோட ஃபீட்பேக்.
அதுக்காண்டி தான். இப்போ இந்த பைக்கில் வந்து பில்லியன் சீட் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த பைக்கில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருமே வந்து டிஃப்ரெண்டான height and weight. But seat comfort வந்து ஓகேவா இருக்குது. பில்லியன் சீட்டில் பில்லியன் ஏறி உட்காரதுமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. Because height கூடனால ஃபேமிலி யூசேஜ்லாம் பண்ண முடியாது. ஸோ லேடிஸ்லாம் சிங்கிள் சீட்டாக கண்டிப்பாக இந்த பைக்கில் உட்கார முடியாது, அதுக்கு சூட்டபுளாகவே இருக்காது. சொல்லப்போனால் இந்த பைக் வந்து நார்மல் பீப்புள்ஸ்க்கு ப்ராக்டிக்கலே கிடையாது. அபவ் சிக்ஸ் ஃபீட் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக இருக்கும். இதான் ஓவராலாகவே மக்களே. Finally came to one conclusion. Xpulse standard வாங்கலாமா, Xpulse Pro வாங்கலாமா அப்படின்றத இந்த வீடியோவில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். ஃபைனலாக ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். Xpulse standard வந்து daily day to day commute பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சிட்டி யூசேஜ் பண்ணுறது நல்லாயிருக்கும், ஹைவே யூசேஜ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், ஆஃப் ரோடும் பண்ணலாம். பட் ப்ரோ வெர்ஷன் வந்தோம்னா இவர் ப்ரோ ஸ்டாண்டர்ட் வெர்ஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். கம்ப்ளீட்டாக நீங்கள் ப்ரொஃபஷனல் ஆஃப் ரோடர், நான் ப்ரொஃபஷனலாக ஆஃப் ரோட் மட்டும் தான் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பைக் சூட்டபுளாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஆஃப் ரோடரை தாண்டி நீங்கள் ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் இருக்க பைக்லாம் வந்து நார்மலான ஹைட்டில் இருக்கும். ஹைட்டாக இருக்கவங்களுக்கு வந்து அந்த பைக் அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பைக் சூட்டபுளாக இருக்கும். ஹைட்டாக இருக்கவங்களுக்கு ஹைட்டான பைக் தான் தேவைப்படும், அதுக்கு இந்த பைக் சூட்டபுளாக இருக்கும். இதான் சிம்பிள் கன்க்ளூஷன். இதில் வந்து டிஃப்ரென்ஸ்னு பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் மேஜராக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சஸ்பென்ஷன் ஹார்ட்வேர் வேறு, வீல் பேஸ் அதிகம், அதுக்கப்புறம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம், கலர் ஸ்கீம் வேறு, கிராஃபிக்ஸ் வேறு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றிருக்காங்க. சொல்லப்போனால் இது கொஞ்சம் மேஜரான சேஞ்சஸ் தான். இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்றதான் விஷயம். இந்த Xpulse standard version வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வருது. இந்த Xpulse Pro வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வருது. ஏழாயிரம் ரூபா தான் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். ஆன் ரோட்லேயும் இந்த ஏழாயிரம் ரூபா தான் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஏழாயிரம் ரூபா இல்லைன்னா எட்டாயிரம் ரூபா ஆகும் ஆன் ரோட்டில் வரும்போது. ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான விஷயங்கள் இந்த பைக்கில் இருக்குது. ஏழாயிரம் ரூபா கொடுத்து நான் இந்த பைக் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் முன்னாடி சொன்னேன், நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஆஃப் ரோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் அடிக்கடி வந்து ரோடே இல்லாத இடத்துல தான் போய் பைக் ஓட்டுவேன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஹைட்டாக இருக்கும் சூட்டபுளாக இருக்கும். மிச்சப்படி வந்து நார்மல் பீப்புள்ஸ்க்கு அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. நார்மல் பீப்புள்ஸ்க்காண்டி ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதான் ஓவராலாவே ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளான ரேஞ்சுக்குள்ளே தான் வருது. ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் போது உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் ஆன் ரோடு நீங்கள் வாங்கிட முடியும். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில் வாங்கிட முடியும். மிச்ச டூ ஹண்ட்ரட் சிசி கம்பேர் பண்ணும்போது இந்த பைக்கோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுள் தான். மிச்ச அட்வென்ச்சர் பைக்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த பைக்கோட ப்ரைஸ் கம்மி தான். அட்வென்ச்சர் பைக்ஸ் பார்த்தோம்னா மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி பைக்ஸ்னு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் சிசியில் Xpulse two hundred இருக்குது. அதுக்கப்புறம் ஹோண்டாவில் சிபி டூ ஹண்ட்ரட் எக்ஸ் இருக்குது. அது பெருசாக இந்த அளவுக்கு கேப்பபிலிட்டிலாம் இருக்காது, but it's looks like an adventure motorcycle. And two fifty போனோம் அப்படின்னா அட்வென்ச்சர் டூ ஃபிஃப்டி இருக்குது. அதுக்கப்புறம் விஸ்ட்ராம் எஸ்எக்ஸ் டூ ஃபிஃப்டி இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் சிசி போனோம்னா B M W G three ten G S இருக்குது. அண்ட் த்ரீ ஃபிஃப்டி போனோம்னா ஜோன்டஸில் த்ரீ ஃபிஃப்டி டீன்னு ஒரு மாடல், அது ஒரு சைனீஸ் மோட்டர் சைக்கிள். அது அந்த பைக்கை பற்றி நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ போட்டுருக்கோம், அது நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதுவும் வந்து அட்வென்ச்சர் பைக் மாதிரி இருக்கும், பட் ஃபீச்சரிஸ்டிக்காக இருக்கும். அண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சிசியில் பார்த்தோம்னா ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டி இருக்குது. அண்ட் then SD adventure இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி போனோம்னா இப்போ ஹோண்டாவில் வந்து என்எக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பைக்ஸ் இருக்குது. பட் பட்ஜெட்டில் பார்த்தோம் அப்படின்னா the only one கேப்பபிலிட்டியோடு இருக்கிறது வந்து Xpulse two hundred four V தான். இதான் ஓவராலாகவே இந்த பைக்கில் பாசிட்டிவ்ஸாக நிறையா இருக்குது. பட் நெகட்டிவ்ஸ் பார்த்தோன்னா பட்ஜெட்டில் கொண்டு வந்தனால நிறைய விஷயத்தில் காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்காங்க.
நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதே அதே மாதிரி உங்களுக்கு இப்போ மொதல் டூ we compare பண்ணும்போது இப்போ ஃபோர் we கொஞ்சம் ரிலையபிளாகவும் இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் காஸ்ட் கட்டிங் நடந்தனால அந்த வயரிங் எல்லாமே நிறைய இடத்துல அங்கங்கே வெளியே தெரியும். Because adventure motor cycle அப்படின்னா கொஞ்சம் ராவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ராவாக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதான் ஓவராலாகவே இந்த ரெண்டு பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் பிடிச்சிருக்கு அப்படின்றத ஆல்ரெடி சொன்ன மாதிரி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.